ஆஹா, பக்கத்து வீட்லேருந்து நல்ல மனமா வருதே. ஆஹா, என்னென்ன செஞ்சு வச்சிருக்காங்களோ தெரியலையே. இந்த அத்தைக்காரி மட்டும் அவங்க வீட்டில் சண்டை போடாமல் இருந்தால் இந்நேரம் அவங்க வீட்டில நான் இருந்திருப்பேன். தேவையில்லாமல் வாயை கொடுத்து வம்பிழுத்துட்டு வந்துச்சு. இப்போ எப்படி அவங்க மூஞ்சில முடிக்கிறது? ம், நல்ல சிக்கன் வாசனை பிரியாணி வாசனையா அடிக்குதே, எப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு போகிறது? இவதான் சண்டை போட்டு வச்சிருக்காள் இந்த அத்தைக்காரி.
ஏண்டி இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்க சமைக்காம? ஆ?
ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க? பக்கத்து வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் போல இருக்கு. ஒரே சிக்கன் பிரியாணி வாசனை தான், சிக்ஸ்டி ஃபைவ் வாசனை தான். வாசனை மூக்க தொலைக்குது. என்னென்னமோ ஐட்டமாக செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் என்னால் தான் போக முடியல.
ஏன் மொத ஆளா போய் உட்காந்துருவியே, என்ன ஆச்சு?
எங்கத்த, அதான் உங்க அம்மா சண்டை போட்டு வச்சிருக்கேன் அவங்க கூட. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்க வீட்டுக்கு போக முடியும்? ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் சண்டை எடுத்துட்டு வந்து அந்த கிழவி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அந்த தாய் கிழவியை போட்டு தள்ளத்தான் போறாங்க பாருங்க.
சும்மா எங்க அம்மாவையே குறை சொல்லிட்டு இருக்காத. அந்த பொம்பளை ஏதாவது தப்பு பண்ணிருக்கோம், அதான் எங்க அம்மா சண்டை போட்டிருப்பாங்க.
என்னத்த சண்டை, பெரிய சண்டை. அந்த அக்கா தண்ணி தெளிக்கும் போது கொஞ்சம் தண்ணி உங்க அம்மா போட்ட கோலத்து மேல பட்டுச்சான். அதுக்கு ஒரு சண்டை எடுத்துட்டு வந்துச்சு அந்த கிழவி. ஒரே பசிக்குது, வாசனையா வேற மூக்க தொலைக்குது. இங்க என்ன இருக்கு சமைக்க? வெறும் புளிக்குழம்பும் புடலங்காய் கூட்டும் தான் செஞ்சு வைக்கணும். இந்த பாருங்க, எனக்கு தெரியாது, பிரியாணி வாசனையை மூக்க தொலைக்குது. ஒழுங்கா போய் கடையிலையாவது எனக்கு ஒழுங்கா பிரியாணி வாங்கி தரீங்க. உங்க அம்மா செஞ்ச தப்புக்கு இதுதான் உங்களுக்கு பிராய்ச்சித்தம்.
ஏண்டி எங்க அம்மா பண்ண தப்புக்கு நான் ஏன்டி பிராய்ச்சித்தை தேடிக்கணும்? உனக்கு பிரியாணிலாம் வாங்கி தர முடியாது, என்கிட்ட காசு கிடையாது.
காசு கிடையாதா? கொண்டே விடுவேன். காசு இல்லைனாலும் பரவாயில்ல, கடைக்கு போய் கடை வாங்கிட்டு வாங்க. எனக்கு சிக்கன் பிரியாணி வேணும் டாட்.
போய் தொலைறேன். எல்லாம் என் தலை எழுத்து. வந்ததும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை. பிரியாணி வாங்கலாம் நம்ம கிட்ட காசு கிடையாது. பேசாம கூச்சம் பார்க்காம அந்த அக்கா வீட்லயே போய் ஒரு பார்சல் கட்டி எடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
என்ன யோசனை? சீக்கிரம் போங்க.
ஆ போறேன் போறேன்.
தாய் கிழவி, நீ மட்டும் சண்டை போடாம இருந்திருந்தீன்னா இந்நேரம் chicken biryani, mutton biryani, sixty five எல்லாத்தையும் ஒரு வெட்டு வெட்டி இருப்பேன். ச்சே, எல்லாத்தையும் கெடுத்துட்டா. தண்ணி பட்டதுக்கு என் வாழ்க்கையில இப்படி மண்ணள்ளி கொட்டிட்டா அந்த கிழவி.
எப்படிடா மச்சான், கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. Congrats Saravana, wish you happy married life. சரி வாங்கடா, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம்.
ம் ஓகேடா, இரு நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடுவோம். டேய் ரவி, போய் அவங்கெல்லாம் கூப்பிட்டு வா போ.
ஏ ராதா, மாலா, பிந்து, நந்தினி எல்லாரும் வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
கங்க்ரா சரவணா.
Thanks Nandini, நீ வருவ நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நந்தினி, நந்தினி, என்னாச்சு இவளுக்கு?
ஏய் நந்து, நில்லுடி.
சிவா, இவனுக்கு என்ன ஆச்சு திடீர்னு?
அண்ணா, ஆட்டோ வருமா?
ஆ வாங்கம்மா போலாம்.
ஆண்டி ஏன் அழுவுறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா.
அழாதீங்க ஆண்டி.
சரிம்மா,
ஆண்டி, உங்களை அம்மான்னு கூப்பிட்டா எனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே.
வாங்கி தரேன் குட்டி, கண்டிப்பா. அண்ணே, அந்த கடை இருக்குல்ல, அங்கே ஓரமாக கொஞ்சம் நிறுத்துங்களேன்.
ஆ சரிம்மா.
ஒரு பத்து டேரி மில்க் இருந்தா எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்களா?
ஆ சரிம்மா, அதை எடுத்துட்டு வரேன்.
ஆண்டி பத்து எதுக்கு?
பரவாயில்ல பூஜை குட்டி, வாங்கிக்கோ.
இந்தாங்கம்மா.
ஐயோ, எவ்வளோ சாக்லேட் ஆண்டி.
போதுமா
ம் போதும் ஆண்டி.
குட்டிமா? இப்போ அம்மா வந்துருவாங்க, அம்மா வந்தாலும் வீட்டுக்கு போகல என்ன?
சரிங்க ஆண்டி.
வந்துட்டீங்களா நந்தினி? ஆ வாங்க கீதாக்கா. என் பொண்ணு அமைதியாக இருந்தாலாமா, இல்லை உன்னை பாடா போய் படுத்து எடுத்துட்டாளா? இல்லைக்கா, அவ ரொம்ப சமத்து, அமைதியாக தான் இருந்தா.
அம்மா, இன்னைக்கு எனக்கு ரெண்டு அம்மா.
என்னடி லூஸ் மாதிரி ஓடிட்டு இருக்க? அப்புறம் நந்தினி, நீ எங்கேயும் போகிறதுல வரத்தில்ல, இன்னைக்கு மட்டும் யார் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த? என் கூட காலேஜில் படித்த ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன்க்கா. ம், உன் கூட படித்த ஃப்ரெண்டுங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு. உனக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகலை. எப்போ தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியோ தெரியல. அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும்க்கா.
சாந்தி,
சரி நந்தினி, அப்புறமா வரேன். ஆ சரிங்கக்கா.
Bye aunty.
ஆ பாய்மா.
சாந்தி, சாந்தி, குடிக்கு ஒரு தண்ணி கொண்டு வா.
இந்தாங்கப்பா தண்ணி.
அம்மா எங்க?
அம்மா கடைக்கு போயிருக்காங்கப்பா.
என்ன அவசரமா அவளுக்கு? ஏன் நான் வர வரைக்கும் பொறுக்க முடியாதாம்மா?
தெரியலப்பா, பால் வாங்குறேன்னு சொல்லிட்டு போனாங்க. சரிப்பா, எனக்கு காலேஜுக்கு நேரமாயிட்டு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிம்மா, கிளம்பு.
வந்துட்டீங்களா? எப்போ வந்தீங்க?
நான் வர இருக்கட்டும், நீ எதுக்கு இப்போ கடைக்கு தனியா போன?
பால் வீட்டில் சுத்தமாக இல்லைங்க, அதான் வாங்கலான்னு போனேன்.
உனக்கு தான் ப்ரெஷர் அதிகமா போய் கிடக்கு. எப்ப பாரு மயங்கி மயங்கி விழுந்துடுற. வெளில எங்கன்னா போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டா என்ன ஆகத்து? நான் வர வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டியதானே? அப்புறம் வெளில எங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்தா உன்னை யார் போய் தேடுறது?
இல்லைங்க, ப்ரெஷர்லாம் இப்போ கரெக்டாக தான் இருக்குது, அதனால தான் வெளில போனேன்.
கரெக்டாகிற ப்ரெஷர் இருந்தா அதிகமாக்கி விட்டு தான் வீட்டுல ஒரு சனியா இருக்கு.
என்னங்க பெத்த பண்ண போய்?
பெத்த பொண்ணா அந்த நினப்பு அதுக்கு இருந்தா தானே.
எங்க நீங்கள் சொன்னதெல்லாம் நந்தினி கேட்டு அழுதுட்டே போகிறாங்க.
அழட்டும், நல்லா அழட்டும். பெத்தவங்க பேச்ச கேட்டு மதிச்சு நடக்கணும்னா இப்படிதான் அழுதுட்டு கிடக்கணும் காலம் பூரா.
சனியன் சொல்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண இடம் இதுதானே. இப்ப நான் மட்டும் இங்க தனியா உட்காந்துருக்கேன். என்னால உன்னை மறக்கவும் முடியல நந்தினி. அடுத்தவங்களோட மனைவி நினைக்கிறது தப்பு, நினைக்காம இருக்கவும் முடியல. என்னை ஏன் இப்படி ஒரு கொடுமைக்கு ஆளாக்குன?